கும்பராசி தடாலடியா எந்த ஒரு செயல்யுமே ஈடுபட மாட்டீங்க எப்பவுமே நிதானமாகவும் விவேகமாகவும் செயல்படக்கூடியவங்க சிந்தனையில சித்தர்கள் மாதிரி செயல்படக்கூடியவங்க நினைக்கிறத சாதிக்கணுங்கிற நோக்கில் செயல்படுவீங்க எல்லாருக்கும் அதுதான் இருந்தாலும் இந்த கும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படி மேல செய்யறதுக்கு முன்னாடி அழகா திட்டம் தீட்டி தான் அந்த வேலையில இறங்குவீங்க அதே மாதிரி எல்லாத்துலேயுமே முன்னோடியா இருக்கணுங்கிற எண்ணத்தோடு வாழ்வீங்க எந்த ஒரு தப்பு தண்டாவும் நம்ம பண்ணிட கூடாதுப்பா நம்மளை பார்த்து மற்றவங்க கேள்வியும் கேட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க எல்லா விதங்கள்லேயும் திறமைசாலிங்க தான் ஆனால் கும்பம் இப்பவும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் எங்கே வந்து நிற்குதுன்னா எல்லாரையுமே உங்களை மாதிரியே நினைக்கிறீங்க எல்லாரையுமே நம்புறதுனால தான் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கீங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்களேன் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு அப்படிங்கிறத உணர்ந்து கெட்டவங்களை ஒரு படி தள்ளி வைங்களேன் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கறதுனால சில பேர் உங்களுடைய வாழ்க்கை நிலையை அவங்களுக்கு தேவையான மாதிரி பகட பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்காங்க அதனுடைய பாதிப்பு இப்படிதான் இவங்களால தான் நமக்கு நடந்துச்சுன்னு தெரிஞ்சுமே கும்பராசிக்காரர்கள் அதாவது ஆடு போய் தலைய கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி விட்டுறீங்க அவங்களுக்கு அதனால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அதாவது தன்னுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தாம இருக்கிறது கூட பாதிப்பு தாங்க வலிக்குது நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குமா அப்படின்னு சொல்லி பாருங்க ஒருத்தவங்க துன்பப்படுறாங்க அது அவங்களுக்கு சந்தோஷம்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அழுகவாது செய்யணுங்க அப்போதான் அவங்க வந்து சந்தோஷப்பட்டு அந்த அடிக்கிறதை விட்டுட்டாவது போவாங்க கும்பராசிக்காரங்க எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கீங்க இதனால் உங்களுக்கு வலிக்குதா வலிக்கலையா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுதா தேவைப்படலையான்னு சொல்லி எதுவுமே தெரியாமலேயே மற்றவங்க அவங்களுடைய தேவை தேவைக்காக மட்டுமே உங்ககிட்ட வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க கும்ப ராசிகளுடைய வாழ்க்கை இப்படிதான் போயிட்டு இருக்கு இப்படிப்பட்ட கஷ்ட காலத்துல வாழக்கூடிய உங்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க கத்து நாளும் நாளும் யாருமே இல்ல போல எவ்வளவுடா அழுகிறது ஆனா தனியா அழுகிறீங்க கொஞ்சம் வெளிப்படையாதான் அழுங்களேன் அப்பையாவது ஒரு சிலர் எல்லாம் திருந்துறாங்களான்னு பார்ப்போம் அது மத்தவங்களுக்கு புரியுதோ இல்லையோ கடவுள்களுக்கு புரிஞ்சிருக்கு சில கிரகங்களுடைய சேர்க்கைனால உங்களுடைய வாழ்க்கை நிலையில ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாங்க ஜூலை மாதத்திலிருந்து உங்களுடைய தலை விதியே நூத்துக்கு நூறு சதவீதம் மாறப்போகுதுங்க கஷ்டமோ கண்ணீரோ இனி நீங்க சொல்லாம அது மறைய போகுது வெளிப்படுத்தாம அது விலக போகுது அது என்ன ஏது அப்படிங்கறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க கும்பராசிக்காரர்களுக்கு எந்த விஷயம் செஞ்சாலும் சரி அதை திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க வைராகிய குணம் கொண்டவங்க ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா அதை செய்யற வரைக்கும் அதிலிருந்து விலக மாட்டீங்க அடுத்தவனுடைய வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க கூடியவங்க தனக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் தயங்காம காது கொடுத்து கட்டுப்பாடோட கண்ணியத்தோட இருக்கக்கூடியவங்க தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு அளவுக்கு அதிகமா நீங்க பார்த்துட்டீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒன்னா இருக்கு புலம்பி பார்த்தாச்சு மனசுல நிறைய வழிகளை வச்சிருக்கீங்க திருமண வயதில் எல்லாம் வாழ்க்கையில திருப்தியே இல்லாம இருந்திருக்கும் நீங்களே வந்து இறங்கி போய் பரிந்து போய் பேசினாலும் சரி அந்த சூழல் வந்து உங்களுக்கு வந்து பாதகமா போயிருக்கும் அனைத்து சூழலும் போராட்டமாக தான் இருந்திருக்கும் அனைத்து முயற்சிகளையுமே தடையாதா இருந்திருக்கும் இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுமே நீ சரியாக போகுது தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல பலன்களை பார்க்க போறீங்க புதிய தொழில் தொடங்குறீங்களா நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க தொழில இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே நிவர்த்தி உற்பத்தி ஆக போகுது லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் இருக்க போகுது மன சோர்வுல இருந்தவங்க எல்லாம் இனி வந்து சாதகமான காலகட்டத்தை பயன்படுத்தி உற்சாகமா வாழ போறீங்க வெளியூருக்கு போறது வெளிநாட்டுக்கு போறது இந்த மாதிரியான யோகம் இருக்கு வேலையே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் திருப்தி இல்லாத ஒரு நிலையில் இருக்கேன் அப்படின்னாக்கா முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் பதவிகள் பெறுவதற்கான யோகமான காலமா இருக்கு உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் பலனையும் பெற போறீங்க அதே மாதிரி திருமண வாழ்க்கையை வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி அமையும் அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும் பிடிக்காத வாழ்க்கையில இருந்தீங்கன்னா கூட சரிங்க அதிலிருந்து வெளியே வந்து நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை அமைச்சுக்க போறீங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான யோகம் இருக்கு காதலிக்கிறவங்க எல்லாம் திருமணம் செய்வதற்கான யோகம் இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகுது உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிகிச்சை பெற்று வந்தவங்க நிச்சயமா இப்ப வந்து குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வீடு மாற்ற யோகம் இருக்கு ஆடம்பர பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் நகை நட்டு வாங்குவதற்கான காலமாய் இருக்குங்க அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படுது பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவது நல்லது தேவையான உணவு பழக்க பழக்க ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க தூக்கமின்மையால அவதிப்பட்ட நீங்க இனி நல்ல தூக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் பார்க்க போறீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இல்லையா இதனால குடும்பத்துடைய சூழலும் திருப்திகரமா இருக்க போகுது அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் விலக போகுது நிர்வாக திறமை புத்திசாலித்தனத்தால வெற்றி பெற போறீங்க கடனை அடைப்பதற்கான முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க எல்லா விதமான யோகத்தையும் இந்த காலகட்டத்துல நீங்க பெறுவதனால ஆன்மீக காரியங்கள்ல கூட உங்களுக்கு ஈடுபாடு பாடு அதிகமாகுதுங்க தெய்வத்தின் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கு ஆனா தெய்வத்து கிட்ட கேக்குறது என்னன்னா எனக்கு ஒரு நல்ல வழியை மட்டும் காட்டு நான் முயற்சி பண்ணி தான் எதிர்பார்ப்பீங்க சோ அப்படி ஒரு காலகட்டமா தான் இனி உங்களுக்கு அமைய போகுது படைப்பாற்றலை வெளிப்படுத்தி நல்ல வெற்றியை பெற போறீங்க தனிப்பட்ட வாழ்க்கை தொழில் வாழ்க்கையில சமநிலையை பராமரிக்க போறீங்க ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நிதி நிலை அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்கும் ஆனா முதலீடு விஷயங்களை வந்துட்டு நீங்க யோசிச்சுதான் முதலீடு பண்ணணும் குறிப்பா பண விஷயத்துல கும்பராசி யாராக இருந்தாலும் சரிங்க புத்திசாலித்தனமா முடிவெடுக்கணும் நிறைய நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை பெரியவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணணும் அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும் இடமாற்றம் ஏற்படுங்க கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்க நீங்க அதனால உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கறதும் இப்ப அதிகமாக கிடைக்கும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வந்து நிலையான தொழில் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆல்ரெடி தொழில் பண்றவங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவியும் நிரந்தரமாக கிடைக்கும் குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக பேசி சரி செஞ்சுப்பீங்க தங்க நகை இரவல் கொடுக்கிறதோ வாங்குறதோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கும்பராசி பெண்கள் வந்து தவிர்த்துருங்க அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் நெருக்கம் காட்டாதீங்க உங்களுடைய விஷயத்துல மட்டும் அதிகமாக கவனம் செலுத்துங்க அதே மாதிரி பொது விஷயம் விஷயங்கள கலந்துரையாடுறப்ப கவனம் தேவை மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது அதிக மதிப்பெண்களை பெறணும் அப்படின்னாக்கா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருப்பண்ண சுவாமியை சனிக்கிழமைகள் தோறும் பொங்கலிட்டு வணங்குவதனால நினைத்த காரியங்கள் கை முடியாத காரியங்கள் கூட இப்ப முடியுங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல இருந்து நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்போம் நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்க போகுது அப்படிங்கறத உணர்ந்திருப்பீங்க இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய தான் நீங்க செயல்பாடு செய்வீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரன் செவ்வாயினால உங்களுடைய வேலைகள்ல முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது அடுத்த முடிவு பிரச்சனைகள் இருந்து கொஞ்சம் விலகி நில்லுங்க அது உங்களுக்கு எதிர்மறையா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவானுடைய சஞ்சாரம் சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை கிட்டையும் சரி நண்பர்கள் கிட்டையும் சரி இணக்கமான நிலை ஏற்பட போகுது இருந்தாலும் எல்லா விதமான உறவுகள் கிட்டையுமே நிதானத்தை கடைபிடிங்க முயற்சி ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இருக்கக்கூடிய வேலைகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் தொழில கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னாக்கள் லாபம் அப்படிங்கறதும் அதிகமாக கிடைக்கும் அடுத்து கேதுவனால பாதிப்பு அடைந்து வந்து உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையினால மாற்றம் உண்டாகுது உடல்நிலை செல்வாக்குல இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் பாதிப்புகள் விலகுது வார்த்தைகள்ல நிதானம் அவசியம்ங்க குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரிச்சு செல்வது இந்த காலகட்டத்தில் நன்மையை அளிக்கும் அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுங்க அடுத்ததா ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியம்ங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாய பணிகளில் கவனமாக செயல்படுங்க அடுத்ததா பணியாட்களை பொறுத்த வரைக்கும் கூட வேலை பார்க்கறவங்களெல்லாம் அனுசரித்து நடந்துக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு முப்பது இந்த நாட்களை உங்களுடைய நல்ல ஹாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ரொம்பவே நல்லது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் தன்னம்பிக்கை தைரியம் கூடும் மனசுல வலிமையும் கூடும் உடல் பாதிப்புகள் விலகும் நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் அனுமன் வந்து கொடுத்துる அடுத்து சதய நட்சத்திரம் யாரும் ஒரு வார்த்தை சொல்லிட கூடாதுங்கறதல்ல ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்பட உங்களுக்கு இனி யோகமான காலக்கட்டம் உங்களுடைய நட்சத்திர நாதன் ராகு தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வரவுகள்ல இருந்த தடை இனி இருக்காது அதாவது ராகு பஹவானை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமாகவே இருந்தாலும் இவர் உங்களுக்கு ரொம்ப பலன்களை வந்துட்டு அள்ளி கொடுக்க போறார் சாதகமான பலன்களை தான் இனி வந்து பார்க்க போறீங்க குடும்பத்துல எந்த ஒரு குழப்பங்களும் இனி இருக்காது உங்களுடைய வார்த்தைகளல இருந்த சங்கடங்கள் மறை ஜென்ம ஜென்மிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சனியுடைய பார்வை மூன்றாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்கள்ல பதிவிடுவதனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது வியாபாரத்தை வரைக்கும் முன்னேற்றத்தை அடைய போறீங்க குரு பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இப்ப போகுது புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றியை அடைய போறீங்க நினைச்சதை வந்துட்டு சாதிச்சுக்க போறீங்க குறிப்பா விரயஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால புதுசாக இடம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது குடும்பத்திலேயுமே சுப செலவுகள் நடக்க போகுது ஒரு சிலர் வந்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்குது உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுத சுக்கர பகவானால பண புழக்கம் அதிகமாகுது புதனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் பண்றதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க நீங்க இத்தனை நாளாக பார்த்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருதுங்க அனைத்து விதமான விஷயங்கள்லயுமே புதிய பாதை தெரியும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி பணியாட்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானத்தை கடைபிடிங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தில்லை காளியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடிய உங்களுக்கு இனி எல்லா விதங்களிலுமே சஞ்சாரம் பண்றாரு உடல் அளவிலும் சரி சரி சங்கடங்கள் மறையுது உங்க கூட செயல்பட்டவங்க யாருங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க தாய் வழி குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரயத்துக்கு இருக்கிறதுனால உடல் நிலையில பாதிப்புகள் விலகுது வியாபாரத்துல முன்னேற்ற முன்னேற்றத்தை அடைய போறீங்க சுப செலவுகள் அதிகமாகுது புதிய முயற்சிகள் எல்லாமே பலித்தமாகுது ஒரு சிலர் வந்து புதுசா பழைய வண்டி வாகனத்தை விட்டுட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க அதே மாதிரி கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்கும் நேற்று வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கூட இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபார தளங்களில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் இந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கவங்கள அனுசரித்து செல்வதனால சங்கடங்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து நெருங்காமல் போகுங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது டீச்சர் சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறதும் உங்களுக்கு நல்லதுங்க அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுத்து வைப்பது அவசியம் பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வழக்கமான வேலைகளை மட்டும் ஈடுபடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த நாட்களை உங்களுடைய சுப ஆரியங்களோட பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் கால பைரவரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும் சந்தோஷம் நிலைக்கும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம் இப்ப கூடுதலா சொல்லணும்னா இலகிய மனம் படைத்த கும்பராசிக்காரர்கள் இனி பொறுமையும் நிதானமும் ரொம்ப அவசியமா பார்க்கப்படுது மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்களாலையும் பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் லாபம் கிடைக்கக்கூடும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில நீங்க உயர்வை அடைய போறீங்க பண வரத்து கூடுது வீண் அலைச்சல் திடீர் கோபம் இதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சேர்க்கையினால காரிய வெற்றி உண்டாகுது மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாத்துலயுமே உயர்வை பார்க்க போறீங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீருது போட்டிகள் குறையுது நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்ப நல்லபடியா முடிய போகுது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு சங்கடப்படுத்தினாவ எல்லாருமே புரிஞ்சுகிட்டு வந்து மன்னிப்பு கேட்பாங்க உங்களுடைய வாக்கு வன்மையினால நடக்காத காரியங்களுமே இப்போ நடத்திக்க போறீங்க அடுத்து குடும்பாதிபதி குருவினுடைய சஞ்சாரத்தினால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீருது கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையுது மறைமுக எதிர்ப்புகள் நீங்குது பிள்ளைகளுடைய அன்பு அதிகமாகுது உறவுக்காரர்கள் வழியில நல்ல பலன்களை பெற போறீங்க நண்பர்களால் தொந்தரவுகள் மறையுதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க காரிய வெற்றி பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும் கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு போட்டிகள் குறையுதுங்க பழைய பாக்கிகள் வசூலாகுது சக கலைஞர்கள் மூலம் கூட உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்பட போகுது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுக்களின் மூலம் நல்ல மதிப்பை பெற போறீங்க நேர்மையாக செயல்படுவதால் உங்களுக்கு பணிகள் பாராட்டுகள் கிடைக்க பெறுவீங்க அரசியல் துறையில் இருக்கவங்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடும் எல்லா வகையிலுமே நன்மைகளை அடைய போறீங்க குறிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்தில் கிடைக்கும் தடைபட்ட காரியங்கள் கூட இப்போ சாதகமாக முடியப் போகுது பண வரத்து அதிகமாக போகுது தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான செயல்பாடுகளால் மற்றவருடைய மனசில் இடம் பிடிக்க போகிறீங்க பாடங்களில் கவனம் செலுத்துவது இன்னும் அதிகமான நன்மைகளை கொடுக்கும் எல்லா வகைகள்லையுமே இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் கை கூடுது சிறப்பா சந்தோஷமா வளம் வர போறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஆஞ்சநேய பெருமானுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்ய மன தைரியம் கூடும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அளவு பிரச்சனையும் பனி போல விலகி ஓட இந்த ஆஞ்சநேய பெருமான் உங்களுக்கு துணை வருவார் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு வியாழன் வெள்ளி இந்த நாட்களை உங்களுடைய சுப ஆரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க எல்லா விதங்கள்லேயும் நன்மைகள் உண்டாகுதுங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே கும்பராசிக்கு இந்த அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்குங்க வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருப்போம் அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க எல்லா விதங்கள்லையுமே நிதானத்தை பொறுமையை கடைபிடிக்க அதாவது ஏதாவது சூழ்ச்சி இருந்தாலும் கூட உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும் அந்த நிதானமும் பொறுமையும் தான் அதாவது எதிரிகள் இல்லாத எதிர்ப்புகள் இல்லாத உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாகுது வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்